வணக்கம், big topic with Karthick MaayaKumar. After all எறும்பு தானே, இதால என்ன நம்மளுக்கு பெருசாக பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு தான் நம்ம இவ்வளோ காலமாக நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் நம்ம நினைப்பே தூக்கி போடுற மாதிரி தான் இப்போ ஒரு சில விஷயங்களை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கெங்கேயோ உலக நாடுகளை நம்ம பார்த்து பயந்துட்டு இருந்தா அந்த எறும்பு கூட்டம் திண்டுக்கல் வந்து இப்போ சென்னை வரைக்கும் வந்திருக்கு. சென்னைக்கான பேராபத்து இதுவா? இதை சார்ந்துதான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். எறும்புகள்ல பல விதங்கள் இருக்கு. அதுல ஒரு விதம் தான் இந்த yellow crazy ant, Y C A அப்படின்னு சொல்லுவாங்க ஷார்ட்டா. இந்த தமிழை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மஞ்ச பைத்தியம் எறும்புகள்னு அர்த்தம். ஆக்சுவலா ஐயோ கிரேசி அப்படின்னு நம்மளுக்குள்ள டேர்மை யூஸ் பண்ணி போல, ஏன்னா பசங்களையோ இல்லை கூட இருக்கணும் யாருன்னா நம்ம அப்படி கொஞ்சம் ஆச்சரியமா கேட்கறதா இருந்தா கொஞ்சம் திமிரா பண்ணிட்டாங்கன்னா அது கேட்போம் நம்ம. இப்படி நம்ம கேட்கறதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா அது போல வேலைகளை ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பார்த்துருப்பாங்க, அதனால கேட்போம். அந்த ஒரு வார்த்தை பதம் இருக்குல்ல, அதை அப்படியே இந்த வகை எறும்போடு கம்பேர் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த yellow crazy ant அப்படின்றது எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டே போகாதாங்க. உச்சகட்ட வரைக்கும் போயிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நிறைவேற்றுறதுல கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுமா. இதுக்காக எவ்வளோ பெரிய பைத்தியகாரத்தன வேலையா இருந்தாலும் இந்த yellow crazy ant பண்ணிக்கிட்டே இருக்குமா. இதோட பெயர் காரணம் இதுதான். அப்பேற்பட்ட இந்த மஞ்சள் பைத்திய எறும்பு இருக்குல்ல, இதுங்க திண்டுக்கல்ல அதிகமாக பரவ ஆரம்பிச்சது. பேரை கேட்டதும் இந்த ஒய்சிஎன் கேட்டதும் எங்கேயோ நடக்கிற விஷயம் நினைப்பீங்க. நம்ம திண்டுக்கல்ல தான். நம்ம திண்டுக்கல் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய தலைவலி கொடுத்தது இந்த மஞ்சள் எறும்புகள் தான். என்ன பண்ணிருக்கா இது போல எறும்புகள்லாம் அங்க இந்த கால்நடைகள் இருக்குல்லங்க, அந்த கால்நடைகளை போட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்கு. அதுவும் குறிப்பா இந்த உடல் உறுப்புகளை குறி வச்சே தாக்கியிருக்கு. அதுல ஸ்பெசிஃபிக்கா ரெண்டு உறுப்புகளை பத்தி சொல்லியே ஆகணும். இந்த கால்நடைகளோட கண்கள் இருக்குல்ல, அந்த பகுதியவும் பிறப்புறுப்புகளையும் அதிகமா கடிச்சு எடுத்திருக்கு. இதனால பல கால்நடைகள் செத்தே போயிருக்கு. இது எல்லாமே திண்டுக்கல்ல தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. எப்பயோ நடந்த விஷயம்னு நினைக்காதீங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச தலைவலி இப்ப வரைக்கும் நீட்சி அடைஞ்சு போய்கிட்டு தான் இருக்கு. இந்த விஷயம் விவசாயிகள்ல இருந்து அப்படியே மேல அதிகாரிகளுக்கு போகுது. அதிகாரிகளும் அந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கு வந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி இந்த yellow crazy ants இங்க வந்துச்சு, வாய்ப்பில்லையே, இந்த அளவுக்கு கால்நடைகள் சார்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு அது இதுன்னு ஃபுல்லா அவங்க ஆய்வை நீட்சி அடைஞ்சு கொண்டு போக செஞ்சாங்க. இது சம்பந்தமான ஆய்வுன்றது இப்போ வரைக்கும் ஃபர்தரா போய்கிட்டு தான் இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தலைவலியை விவசாயிகள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சாதாரண எறும்புன்னு நாம நினைக்கிற விஷயம் என்னென்ன பண்ணி வச்சிருக்கு பாத்தீங்களா? அதுவும் எறும்புகள் ரகத்திலேயே இது வேற லெவல் ரகம். அதனால இதை பார்த்து இந்த அளவுக்கு விவசாயிகளை பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆக்சுவலா திண்டுக்கல்ல தானே இருக்கு, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு சிலர் நினைச்சாங்க இந்த செய்தியை ஊடகங்களை பார்க்குறப்ப. அதுலயும் குறிப்பா நம்ம சென்னை வாசிகள். ஆனா நம்மளும் இப்ப பயப்பட்டே தீரணும் போல இருக்குங்க. நம்ம சென்னை வரைக்குமே இந்த Y C A yellow crazy ants படையெடுத்து வந்திருக்கு. அது எந்த பகுதியில் தெரியுமா? நம்ம தாம்பரம்ல MCC காலேஜ் இருக்குல்ல, அந்த காலேஜை சுத்தியும் சுவர் இருக்கும் பாருங்க. அந்த சுவர்கள்ல இருக்கிற ஒவ்வொரு துளைகள்ல இந்த குறிப்பிட்ட எல்லோ கிரேசி ஆண்ட்ஸை பார்க்க முடிஞ்சிருக்கு. இதை அங்க இருக்க மக்கள்லாம் பெருசா கேர் பண்ணல. எல்லா எறும்புகள் தானே சுவற்றுல ஓடிக்கிட்டு இருக்குன்னா என்ன அது தனி ரகமா பிரிக்க போறன்ற மாதிரி தான் கடந்து போனாங்க. ஆனா ஒரு சின்ன பையங்க, அந்த பகுதியை சேர்ந்த ஒரு எட்டாம் வகுப்பு பள்ளி மாணவர் சந்தோஷ் அப்படின்றவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆக்சுவலி இந்த பையனை பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சூழல் ஆர்வலராக திகழ்ந்துகிட்டு இருக்காரு. இந்த வயசுலயே இந்த வயசுலயே இவ்வளவு தூரம் சாதனைலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் கண்ணில் அந்த சுவற்று பகுதியில இருந்த எறும்புகள் சம்பந்தமான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தெரிஞ்சதுமே அந்த பையன் முதல்ல ஷாக் ஆயிருக்காரு. ஆனா எல்லோ ஆண்ட்ஸ்லாம் இங்க வந்திருக்கு, இங்கெல்லாம் பெருசா இது வராது, எப்படி இங்க வந்துச்சு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட இருந்து தகவல் கொஞ்சம் கொஞ்சமா மேல போகவே ஒரு சில முக்கியமான செய்தி ஊடகங்கள் சந்தோஷை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி தம்பி இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்க, உங்களுக்கு இதை பத்திலாம் எப்படி தெரியும்னு சொல்லிட்டு. அப்ப சந்தோஷ் அவர்கள் சொன்ன விஷயம், நான் இதை பத்திலாம் படிச்சிருக்கேன், நெட்ல நிறைய நான் படிப்பேன் எறும்புகளை பத்தி, அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா இந்த எல்லோ கிரேசி ஆண்ட்ஸை பத்தி நிறைய படிச்சிருக்கேன். அது இங்க இருக்குன்ற விஷயம் எனக்கே கொஞ்சம் மலைப்பா தான் இருக்கு. இது சம்பந்தமான மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆர்டிகல் ரெடி பண்ணிருக்கோம், இதை கவர்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்றோம், அதுக்கப்புறம் அரசு பார்த்துப்பாங்க அப்படின்னு இந்த சின்ன வயசுலயே அவ்வளவு விவேகத்தோடு இந்த பையன் சொல்லியிருக்காப்ல. ஸோ சின்ன பையன் கண்டுபிடிச்ச விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இதுக்கப்புறமா அந்த சரௌண்ட்ல இருக்கிற இந்த ஆட்டோ டிரைவர்ஸ், அங்க இருக்கிற கடை வச்சிருக்கவங்க, பழக்கடை வச்சிருக்கவங்க, இவங்கெல்லாம் இவங்க கிட்டலாம் அந்த குறிப்பிட்ட ஊடகங்கள் பேட்டி எடுத்திருந்தாங்க. அப்ப அந்த மக்கள்லாம் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆமாங்க இந்த மஞ்சள் கலர்ல ஒரு எறும்பு இங்க அதிகமா சுத்திக்கிட்டு இருக்கு, இந்த எறும்பு கடிக்கிற மாதிரி கூட எங்களுக்கு தெரியாதுங்க, ஒரு மாதிரி லிக்விட் இங்க மேல விடுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட இடம் அரிக்க ஆரம்பிக்கும், நாங்களும் சொரிஞ்சு சொரிஞ்சு ஒரு கட்டத்துல அது தடிமனாடு அந்த இடம், ஸ்கின் அலர்ஜி வர்றதை நாங்க எங்க கண்ணால பார்க்க முடியுது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு மக்கள் அங்க இருக்கோம் சொல்றாங்க, இல்லைங்க எங்களுக்கு அது போல பிரச்சனைகளா பெருசா இப்போ வரைக்கும் இந்த மஞ்சள் எறும்புகளால ஏற்படலை அப்படின்றாங்க. எது எப்படியோ அந்த பகுதியில எல்லோ கிரேசி ஆண்ட்ஸோட அட்டகாசம் இருக்கிற விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஓகே, திண்டுக்கல்ல ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் வந்துட்டோம். நாம வரமோ இல்லையோ கூடயே வந்துட்டு இருக்கு எல்லோ கிரேசி ஆண்ட்ஸும். இந்த நேரத்துல இந்த எல்லோ கிரேசி ஆண்ட்ஸை பத்தி மக்கள் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய தகவல்கள் இருக்கு. நான் அடிச்சு சொல்றேன், இந்த கண்டென்ட் முடிவுல ஓ இந்த ஒரு எறும்பு ரகத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு உங்களுக்கே பிரமிப்பு ஏற்படும். அவ்வளோ பெரிய ஜித்து எறும்பா இருக்குங்க இந்த எல்லோ கிரேசி ஆண்ட்ஸு. இதுக்கான சயின்டிபிக் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனோப்ளோலெபிஸ் கிரேசிலிபிஸ். வாயில நுழையவே கஷ்டமா இருக்குல்ல. Y C A the yellow crazy ants. அப்படி இல்லைன்னா இதுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா லாங் லெக்டு ஆண்ட், அதாவது நீண்ட கால்கள்னு அர்த்தம். மால்தீவ் ஆண்ட், இப்படி பல பேர்கள் இருக்கு நம்ம தலைவனுக்கு. இந்த வகை எறும்புகளோட பூர்வீகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வெஸ்ட் ஆப்பிரிக்கா, இல்லைன்னா ஏசியான்னு சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? எங்க இருந்து தலைவன் வந்திருக்கான்ற பூர்வீகமே இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆய்வாளர்கள் சொல்ற கூற்றுப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று வெஸ்ட் ஆப்பிரிக்காவா இருக்கலாம், இல்லைன்னா ஏசியாவா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஓகேவா?
உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப வேர்ஸ்டான இன்வேசிவ் ஸ்பீசிஸ்னா இந்த yellow crazy ants தான். அதாவது ஒரு பகுதியை ஆக்கிரமிக்க நினைச்சிருச்சுன்னா மற்ற உயிரினங்கள் பண்றதை விட அதிகமான வேலைகளை இந்த yellow crazy ants பண்ணுமா. இந்த எறும்பு கூட்டங்கள் இருக்குல்ல, இதுல நம்ம ரெண்டு விஷயங்களை கண்டிப்பா பார்க்க முடியும். ஒன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கார எறும்புகள், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ராணி எறும்பு. இந்த மற்ற எறும்பு வகைகள்ல ஒரு காலனியில, அதாவது எறும்புகள்லாம் வசிச்சுக்கிட்டு இருக்கல ஒரு கூட்டமா, அந்த இடத்த காலனி நம்ம சொல்லுவோம். அது மாதிரி ஒரு காலனியில ஒரு ராணி இருக்கும். ரொம்ப ரேரான கேஸ்ல தான் ரெண்டு மூணு ராணிகள் இருக்கும். ஆனா இந்த குறிப்பிட்ட yellow crazy ants இருக்குல்ல, இந்த இனத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு காலனியில நிறைய குயின்ஸ் இருக்குமாங்க. இதை பத்தி நான் போக போக சொல்றேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த வேலைக்கார எறும்புகள் இருக்குல்ல, அந்த எறும்புகளோட அதிகபட்ச நீளமே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு எம்எம் வரைக்கும் தான். இதுவே இந்த குயின் ஆண்ட் சொன்ன பார்த்தீங்கன்னா ராணி எறும்பு, இதோட நீளம் பார்த்தீங்கன்னா பத்து எம்எம் மட்டும்தான். இதனோட லைஃப் சைக்கிள், அதாவது எத்தனை நாட்கள் வரைக்கும் உயிரோடன்னு பார்த்தா எழுபத்தி ஆறு நாட்கள் ஆரம்பிச்சு எண்பத்தி நான்கு நாட்கள் வரைக்கும் தான். ஆனா அதுக்குள்ள பண்ற அல்ஷாட்டியா இருக்கே வேற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க பெரிய ஸ்கிரீன்ல, இவன் தான் நம்ம தலைவன் க்ளோஸ்அப்ல காட்சி அளிச்சிருக்கிறது. லாங் லெக்ஸுங்க. ஆக்சுவலா இந்த குறிப்பிட்ட எல்லோ கிரேசி ஆண்ட்ஸ்ல இருக்க மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயமே இதுதான். எந்த அளவுக்கு கால் இருக்கு பாருங்க. இந்த வெட்டுக்கிளி பார்த்துருக்கீங்களா, அது பெண்ட் பண்ணி காலை வச்சிருக்கோம் பாருங்க, அந்த லெவலுக்கு கால் மேல இருக்கிறது தான் இந்த குறிப்பிட்ட yellow crazy ants. இதுல இன்னொரு சிறப்பம்சம் லார்ஜ் ஐஸ், கண் அவ்வளோ பெருசா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய கண் அமைப்பை வேற எறும்பு வகைகள்கிட்ட உங்களால பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எல்லோ கிரேசி ஆண்ட்ஸ்க்கே உண்டான ஒரு சிறப்பம்சமான விஷயம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி லாங் ஆண்டனல் ஸ்கேப்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டனா இருக்கு பாருங்க, இந்த மேல இருந்து போகுது பாருங்க, உணர் நீட்சி உறுப்பா, அந்த ஆண்டனா அவ்வளோ பெருசா இருக்குமா. இதோட கால்கள் இருக்குல்ல, லிட்டரலா அதை தாண்டிய உயரத்துக்கு இந்த ஆண்டனாஸ் வளருன்ற வரைக்கும் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஆண்டனாஸை தாக்குறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்த உணவை ஃபீட் பண்றதுக்காக கூட இது பயன்படுத்துமா மற்றதுங்களுக்கு. இது மாதிரி பல சிறப்பம்சங்கள் இந்த ஆண்டனாஸ்க்கு மட்டுமே இருக்கு. பைபிளுக்கு இந்த விஷயத்த பார்த்தீங்களா, தாக்குவதற்கான ஆயுதம் எவ்வளோ ஷார்ப்பா. இது எல்லாமே ஒரு சின்ன எறும்புல இருக்கு அப்படின்னா அது அப்படியே ஒரு படையா கிளம்பி வருது அப்படின்னா நம்ம பயப்படாம என்ன செய்வோம்? நம்ம மனுஷங்க கடிச்சதுன்னா ஐயோ வலிக்குதுன்னு கத்த முடியும், அது ஏன்னா ஆயின்மெண்ட் போட முடியும், தட்டி விட முடியும். ஆனா கால்நடைகள் நிலைமை யோசிச்சு பாருங்க. ஒரு எரும மாடு அப்படியே உட்காந்துட்டு இருந்துச்சுன்னா அது கண்களை போயிட்டு கடிக்க ஆரம்பிச்சுன்னா கும்பலா என்ன பண்ண முடியாதால வழியில கத்தி அழுவ முடியாது, கொடுமை அதெல்லாம். இந்த வேட்டை எறும்பு அப்படின்ற தனி பெயரு இந்த எல்லோ கிரேசி ஆண்ட்ஸ்க்கு இருக்கு. இது குறிப்பா இந்த தானியங்கள், விதைகள், இந்த செத்து போன அனிமல்ஸ் இருக்குல்லங்க, கால்நடைகள்லாம், இதுங்களோட பிணத்தை தேடி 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 சாப்பிட்டு தீர்த்துருமா. ஒரு இடத்துல இருந்து அந்த குறிப்பிட்ட விலங்குகளோட பிரேதத்தை இன்னொரு இடத்துக்கு சீக்கிரமா மாத்திட்டு அங்க கும்பலா எல்லாரும் வெளுத்து கட்டுவாங்களாம், அதை சாப்பாடா மாத்தி. இந்த yellow crazy ants எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல வேற பூச்சி இனங்கள் இருக்கவே முடியாதான், ஏன்னா அழிச்சிருமா. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஸ்பீஷிஸா தான் இந்த ஒய்சியை பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த பச்சோந்திக்கு சொல்லுவாங்கல்ல, இருக்கிறதே தெரியாதுப்பா, அப்படியே அந்த குறிப்பிட்ட களத்தோடு கலர் மாறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க இந்த yellow crazy ants கிட்ட பார்க்க முடியும். ஏன்னா இதோட கலரே பார்த்தீங்கன்னா மணல் இருக்குல்லங்க, அந்த கலர்ல இருக்கும், கொஞ்சம் வெளிர் மஞ்சள் மாதிரி வச்சுக்கோங்களேன். இதனால இது மண்ணில் ஊர்ந்து வர்றப்ப நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியாதான். ஒரு ஆறு அடி இல்லைன்னா அஞ்சு அடி இருக்க மனுஷனை வச்சுக்கோங்களேன், நம்ம நடந்துகிட்டு இருக்கோம், அப்ப கீழே மண்ணில் ஃபுல்லா இந்த எறும்பு கூட்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம அங்கிருந்து கீழே பார்க்குறப்ப என்ன தெரியும்? கரெக்டா அந்த எறும்புனா தெரியும். அது மூவ்மெண்ட்ல இருந்து மண் அங்கே இல்லாம வேற நேரத்துல இருந்தா நம்ம கண்டுபிடிக்கலாம். மற்றபடி இல்லாம மண்ணு கூட சேர்ந்து வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இதுதான் இவங்க கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே. மண்ணோடு சேர்ந்து ஊர்ந்து வர்றப்ப நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. நம்மளாலே முடியாதுன்னா அப்ப கால்நடைகள் ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலா ஒரு விலங்கு அப்படின்றது ஒண்ணு இரவுல இரை தேடலாம், இல்லைன்னா அதை விட அதிகமா பகல்ல இரை தேடலாம். இந்த பயபுள்ளியை பொறுத்த வரைக்கும் பகல்லையே இரை தேடும், அதே அளவுக்கு இரவுலயே இரை தேடுமா. இந்த கொலகார கூட்டம் இருக்கு பாருங்க, yellow crazy ants. இந்த கூட்டத்தோட குணாதிசயம் இப்போ வரைக்கும் மாறாம இருக்கிறதுக்கு பிரத்யேக காரணமே அதுல இருக்க ராணி எறும்புகள் தான். அவ்வளோ பெரிய டாஸ்க்கை இவ்வளோ வருஷங்களை கடந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அதான் முதல்ல சொன்ன பாருங்க, ஒரு காலனியில ஒரு ராணி இருக்கலாம், ரெண்டு ராணி இருக்கலாம்னு சொல்லிட்டு மற்ற எறும்பு கேட்டகரியில. ஆனா இந்த yellow crazy ants இனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலனியில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ராணி எறும்புகள் இருக்குமா. அதே காலனியில வேலைக்கார எறும்புகள் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்குமா. இது எல்லாம் ஒரு இடத்துல ஃபுல்லா காலனியை பேஸ் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல இந்த ராணி எறும்புகளோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஏன்னா இவ்வளவு ராணி எறும்புகள் இருக்குன்னா சும்மா இருக்காது, அது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன வேலைன்னா, இப்ப தன்னோட இனத்தை பெருக்கணும் அப்படின்றதான் ராணி எறும்போட அதிகபட்ச நோக்கமே. அதுக்காகவே தன்னோட இனத்துல இருக்க அந்த வேலைக்கார எறும்புகள் இருக்கு பாருங்க, அந்த எறும்புகள் அந்த காலனிக்குள்ளேயே இருக்கிற இன்னொரு எறும்பை தாக்காம பாத்துக்கணும். அப்படி தாக்க முற்பட்டுச்சுன்னா அந்த வேலைக்கார எறும்பு அதை தடுத்து நிறுத்தணும். இவ்வளவு பெரிய டாஸ்க்கு தான் ராணி எறும்பு பார்க்குமா. ஏன்னா ஒரு எறும்பு இன்னொரு எறும்பு அடிச்சு சாகடிக்காம இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எண்ணிக்கையில அந்த குறிப்பிட்ட காலனியில உயர்ந்துகிட்டே வரும். வேற எதுனா ஒரு இரையை தேடி போறப்ப பிரச்சனை வருது அப்படின்னா மொத்தமா எல்லாரும் ஒரே நேரத்துல போலால, இதுக்காக தானா. இது நீங்க கேட்கறதுக்கு ஏதோ மனுஷ கூட்டம் சார்ந்து இருக்கும். ஆனா எறும்புகள் நம்மளோட மூளையில பலசாலிங்க. எறும்புகளோட வாழ்க்கை முறை நம்ம கத்துக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை ஓகோன்னு இருக்கும். அந்த அளவு ஒற்றுமையை சொல்லிக் கொடுக்கும். ஸோ இந்த ராணி எறும்புகள் இவ்வளவு பெரிய டாஸ்கை பண்ணி பண்ணியே இதுக்கப்புறம் எவ்வளவு பெரிய டேஞ்சர் வரதா இருந்தாலும் மொத்தமா எண்ணிக்கை அடிப்படையில போயிட்டு அதை வீழ்த்த வல்லதா இந்த குறிப்பிட்ட காலனியவே மாத்தி விட்டுருமா. சக இனத்தை காப்பாத்துற இந்த வேலை இருக்கு பாத்தீங்களா, மனுஷ பயபுலி நம்ம இதை கத்துக்கலாம் இந்த yellow crazy ants கிட்ட இருந்து. ஓகே, இப்போ ஒரு துயர் மிகுந்த செய்தியை பத்தி தான் சொல்ல போறேங்க. இந்த பயபுலி எவ்வளவு மோசமானவன்ட்டு இப்ப தெளிவா உங்களுக்கு உணர்த்துறேன். இந்திய பெருங்கடல்ல பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ஐலாண்ட் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. உலக புகழ்பெற்ற தீவு அது. அந்த தீவு எதுக்காக உலக புகழ்பெற்றதா மாறுச்சுன்னு பாத்தீங்கன்னா நண்டுகளால. அங்க தேங்காய் நண்டுகள் நிறைய இருக்கும். அதை விட அதிகமா இந்த சென் நண்டுகள்னு சொல்லுவாங்க, சிகப்பு நிறத்துல நண்டுகள், அது அவ்வளோ இருக்குமாங்க அந்த குறிப்பிட்ட ஐலாண்ட்ல. கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட சென் நண்டுகளுக்கு ஒரு பேர் போன இடம் தான் இந்த கிறிஸ்துமஸ் ஐலாண்ட். உலக மக்கள்லாம் இதை பார்க்கறதுக்காகவே அந்த தீவுக்கு படையெடுத்து வருவாங்களாம். அந்த அளவுக்கு கூட்டம் அவங்க குவியுதுன்னா அது காரணம் இந்த சிகப்பு நண்டுகள் மட்டும்தான்.
இந்த நண்டுகள் அங்க இருக்கிற தீவு மேல இருக்க நிலப்பகுதி மேல ஊர்ந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு தரைப்பகுதியோட நிறம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. இந்த செந்நிறம் இருக்குல்ல, அது மட்டும் தான் உங்க கண்ணுக்கு லிட்டரலா தெரியும். அவ்வளோ நண்டுகள்லாம் இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த தீவு முழுக்க பயபுல எவ்வளோ நிறைஞ்சிருப்பான்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் ஹாப்பியாக தான் அந்த நண்டுகளோட லைஃப் அங்கே போயிட்டு இருந்திருக்கு இந்த பயபுலோட என்ட்ரிக்கு முன்னாடி வரைக்கும். வேற யாரு, yellow crazy ants தான் சொல்றேன். இப்போ ஆய்வாளர்கள் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா அந்த தீவு பகுதியாக வந்த சுற்றுலா கப்பல்கள் இருக்குல்ல, அந்த கப்பல்கள்ல இருந்து தான் இந்த yellow crazy ants அந்த தீவுக்குள்ள வந்திருக்கலாம், மைக்ரேட் ஆயிருக்கலாம்னு சொல்றாங்க. சந்தேக கூற்றதான் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த தீவுல yellow crazy ants ஒன்னே கிடையாதான், செந்நண்டுகள் ஃபுல்லா செழிச்சு காணப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப yellow crazy ஆண்ட்ஸோட ஆதிக்கம் தான் அந்த தீவுல அதிகமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம பண்ண தப்பு தான். It means மனுஷங்க நாம கப்பல்ல போயிட்டு அந்த எறும்புகளை அங்க இறக்கி விட்டு வந்த மாதிரி தான் ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு வரைக்கும் சரிப்பா, எறும்புகள் இறங்குச்சுன்னா அது என்ன பெரிய பிரச்சனை, நம்ம தூண்டு தானே அது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அங்கதாங்க பெரிய பெரிய இம்பாக்டே நடந்திருக்கு. இந்த கிறிஸ்துமஸ் ஐலாண்ட்ல இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஏக்கர் வரைக்கும் சூப்பர் காலனிஸ் அமைச்சிருக்கு இந்த yellow crazy ants. காலனினாலே மெகா சைஸ், சூப்பர் காலனிஸ், அந்த அளவுக்கு பூரல யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி எட்நூறு ஏக்கருக்கு அந்த எறும்புகளால சாத்தியமாகி இருக்கு. நினைச்சு பார்க்க முடியுதா? இந்த தீவுல இருக்க எண்பது சதவீதம் நிலப்பரப்பை இந்த yellow crazy ants தான் கைவசப்படுத்தி இருக்கு. இவ்வளவு தூரம் அந்த எறும்புகள் அங்க பெருகி இருக்குன்னா அதுக்கு இரை வேணும்ல, அந்த இரை வேற எதுவுமே கிடையாது. சொன்ன பாருங்க முதல்ல சென் நண்டுகள், அதுதான் இரை. இந்த குறிப்பிட்ட கிரேசி ஆண்ட்ஸ்ல என்ன பண்ணுதான், இந்த செந்நிற நண்டுகள் இருக்குல்ல, அந்த நண்டுகளோட கண்ணுலையும் அந்த நண்டுகளோட வாய்ப்பகுதிகள்லையும் ஃபார்மிக் ஆசிடை அப்படியே பீச்சு அடிச்சிருமா. இந்த அமிலத்தை பீச்சு அடிக்கிற திறன் அந்த yellow crazy ஆண்ட்ஸ்க்கு இருக்கு. அதான் முதல்ல அந்த தொடு உணர் ஆண்டனாஸை பத்தி நான் சொல்லியிருந்தேன். இப்படி பீச்சு அடிச்சதுமே அந்த நண்டுகள் கொஞ்ச தூரம் வரைக்கும் மூமெண்ட்லயே இருக்குமா, அதுக்கப்புறம் குழப்பத்துக்கு ஆட்பட்டுருமா. எங்க போறோம் என்ன பண்றோன்ற குழப்பத்துக்கு அந்த நண்டுகளே ஆட்பட்டுருமா. அதுக்கப்புறம் பேரலைஸ் ஆகி அப்படியே ஒரு இடத்துல நின்றுமாங்க. எந்த விதமான செயல்பாடும் அந்த நண்டோட உடலை பார்க்க முடியாது, அப்படியே நின்றோம். அதுக்கப்புறம் என்ன, இந்த எறும்பு கூட்டங்கள் எல்லாமே வந்து அந்த நண்டை ஃபுல்லா பார்ட் பார்ட்டா மாத்தி சாப்பிட ஆரம்பிச்சிடும். இது மாதிரி வேலையை இந்த ஒய்சியை தீவு முழுக்கவே பண்ணி வச்சிருக்கான். இது மட்டும் இல்லாம இந்த கோழி, பறவைகள் அண்ட் தேனீக்கெல்லாம் இருக்கும்ல அந்த கிறிஸ்மஸ் ஐலாண்ட்ல, அதையும் டார்கெட் பண்ணி அழிக்க ஆரம்பிச்சிருக்கான். இதோட விளைவு என்ன தெரியுமா இருக்கு, இந்த கிறிஸ்மஸ் ஐலாண்டோட பயோடைவர்சிட்டி இருக்கு பாருங்க, அது அப்படியே குறைஞ்சிடுச்சு. பயோடைவர்சிட்டி மட்டும் ஒரு பகுதியில் குறைஞ்சதுன்னா அது எவ்வளோ பெரிய இயற்கை பேரழிவுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பிரச்சனை அந்த ஐலாண்டில் ஏற்படுறதுக்கு காரணமே மனுஷ பயபுள்ளைங்க நாம தான். நம்ம கப்பல் அங்கே போகிறதா எறும்புகள் அங்கே இறக்கி விடப்படுறதா நம்ம இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். விஞ்ஞானிகள் சொல்ற கூற்றம் அதுதான். பிரச்சனை நம்ம ஏற்படுத்தி இருக்கோம்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் நாம தான் கண்டுபிடிச்சாகணும். எங்கெங்கேயோ இந்த எறும்புகள் திண்டுக்கல்லையும் சென்னையிலையும் வர்றப்பதான் நம்ம இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் இது சார்ந்து ஏற்படுத்த உள்ள தாக்கங்களை பத்தி நம்ம பெருசா பேசுவோம். அது பேசாம இருக்கணும்னா இப்பயே ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த பயபுள்ளைங்களை தடுக்கிறது எப்படின்னு யோசிச்சா மட்டும்தான் உண்டு. ஆஸ்திரேலியா கடுமையா பாதிக்கப்பட்ட நாடுங்க இந்த yellow crazy ஆண்ட்ஸ்னால. அங்கெல்லாம் ஆஸ்திரேலியா இருக்க எந்த பகுதியில் எடுத்தாலுமே இந்த கிரேசி ஆண்ட்ஸோட நடமாட்டத்தை உங்களால பார்க்க முடியும். சரி விடுப்பா, நாமெல்லாம் மிஷின் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கிராமத்துல இருக்கிறவங்க, தீவுல இருக்க அந்த உயிரினங்கள் இதெல்லாம் தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், நாம தான் கம்ப்யூட்டர் கூட இருக்கோமே, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு சில சுயநலவாதிகள் நினைக்கலாம். உங்களோட கவனத்துக்கு நடந்த ஒரு விஷயத்தையே சொல்றாங்க.
இந்த நாசாவோட ஜான்சன் ஸ்பேஸ் சென்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹூஸ்டன்ல இருக்காது. அங்க இருக்கிற கம்ப்யூட்டர்ஸை பத்திரப்படுத்துறதுக்கு அங்க இருக்க ஆய்வாளர்கள் அவ்வளோ சிரமப்பட்டாங்க தெரியுமா? இது ரியலா நடந்த ஒரு விஷயம். இதுக்கு காரணமா வேற யாரும் கிடையாது, அதே பாய்புள்ள இந்த ஒய்சிஏ தான். என்ன இருக்குன்னா, இந்த எல்லோ கிரேசி ஆண்ட்ஸ்லாம் என்ன பண்ணிருக்கு, அங்க இருக்கிற ஏர் கண்டிஷனர் ஏசி இருக்குல்ல, அந்த யூனிட்டுக்குள்ளேயும் இந்த கம்ப்யூட்டர்ஸ் இருக்க இடத்துக்குள்ளேயும் ஃபுல்லா புகுந்துகிட்டு இருக்கு. புகுந்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு எறும்புகளை தான் முதல்ல இருந்திருக்கு. இந்த ஹாட் ஒயர்ஸ் இருக்குல்ல, அதுல ஷாக் ஏற்படுத்தப்பட்டு அந்த எறும்புகள் ஃபெரோமோனை வெளிப்படுத்தி இருக்குங்க. ஃபெரோமோன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த காலனியை உதவிக்கு கூப்பிடுறது. இது போல என்ன அடிச்சிட்டா சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியால லோக்கல்ல. அதே மாதிரி கிட்டத்தட்ட எறும்புகள் என்ன பண்ணும், இது போல ஃபெரோமோனை வெளிப்படுத்தி நான் தாக்கப்பட்டு விட்டேன் சீக்கிரம் வாங்கன்னு காலனிக்கு அழைப்பு விடுக்கும். இந்த சிக்னலை புரிஞ்சுக்கிட்ட அந்த காலனில இருக்க எறும்புகள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வரும். முதல்ல பத்து எறும்பு இது போல சிக்னல் கொடுத்துருக்கும். அங்க வந்த எறும்புகள் நூறா இருக்கும், அப்புறம் ஆயிரம் எறும்புகள். ஏன்னா வர்ற ஒரு ஒரு எறும்பும் இந்த ஷாக்குக்கு உட்படுத்தப்பட்டு இந்த ஃபெரோமோனை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அப்படியே அந்த இடத்துல மில்லியன் கணக்குல எறும்புகள் குவிய ஆரம்பிச்சிடும். இது அல்டிமேட்டா போய் என்ன ஆகும், அந்த குறிப்பிட்ட எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் பழுதாகிற நிலைமை ஏற்படும். ஷார்ட் சர்க்கியூட்லாம் சொல்லுவோம் பாருங்க, அதோட அடுத்த கட்ட நிச்சயா இதை பார்க்கலாம். இது எல்லாமே நாசாவோட அந்த குறிப்பிட்ட மையத்திலே நடந்திருக்கு. மற்ற இடங்களில் நடக்கிறது ஏமாத்திரம் ஆகும். கிராமப்புறங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, சிட்டி லைஃப்லயும் இந்த ஒய்சின்றது பெரிய தலைவலி தான். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு இதை இப்பவே கண்டுக்கிட்டாங்கன்னா சிறப்பு. கவர்மெண்ட் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஊடகத்தோட வேலை கள நிலவரத்தை அரசோட காதுகளுக்கு கொண்டு போறது கொண்டு போயிருக்கோம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஆய்வு பணியை நீட்சியாக கொண்டு போனாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிற இந்த ஒய்சிஏ மாதிரியான நிறைய பேர் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்களை கண்டுபிடிச்சி களை எடுக்கணும். ஏன்னா நான் சொன்னது ஒய்சிஏ பற்றி மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி இந்த பயோ டைவர்சிட்டியை காலி பண்ற மாதிரி பல உயிரினங்கள் இருக்கு. அதை அடிச்சு களை எடுத்தா மட்டும்தான் நாம நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்க சக நல்ல உயிரினங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு சமம். இந்த மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நிச்சயான ஆய்வு அப்படின்றது கண்டிப்பா தேவை. இந்த ஒய்சிஏ சார்ந்து மட்டும் சொல்லலை, மற்றபடி இந்த டேஞ்சரஸான ஒரு சில விஷயங்கள் இருக்கு பாருங்க உயிரினங்கள், அதை சார்ந்த நிச்சயான ஆய்வு இப்பயே தேவை. யாருக்கு தெரியும் எதிர்காலத்துல எந்த ஒரு சின்ன உயிரினத்துல இருந்து எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. அதுக்கு இப்பவே நம்ம அலர்ட்டா உஷாரா இருந்தா நல்லது. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.